அல்லாஹ்வினுடைய தூதர் ஒரு செய்தியில பாவிகளுடைய உயிர்களை எப்படி மலக்குகள் கைப்பற்றுவார் என்பதை தெல்ல தெளிவாக நபி அவர்கள் சொல்றாங்க. மலக்குல் மௌத் வருவார். அந்த பாவிகளிடத்திலே வந்து அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? அழகா இருக்க மாட்டார். வீல் உஜு, அவருடைய முகம் அப்படியே கருத்த நிலையோடு பார்க்கவே ரொம்ப பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருமை நிறத்தோடு வருவார். அவர் கையில கஃன் துணி இருக்கும். துர்நாற்றம் வீசக்கூடிய மிக மோசமான ஒரு துணி அந்த மலக்கிடத்திலே இருக்கும். அவர் அந்த உயிர் போகக்கூடிய தருவாயில் உள்ளவர்கிட்ட பக்கத்துல வந்து உட்காருவார். பக்கத்துல உட்கார்ந்து அந்த தீ ஆத்மாவிடத்திலே சொல்வார், ஐயுஹத்து நஃப்சுல் ஹபீசா, தூய்மை இல்லாத ஆத்மாவே, அசுத்தமான ஆத்மாவே, உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வகல்வின், அல்லாஹ்வினுடைய கோபத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய தண்டனையின் பக்கம் வந்துவிடு அப்படின்னு உயிரை பிடிச்சி இழுப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த jumma உரையில் அச்சமூட்டும் மரணம் என்ற தலைப்பில் சில முக்கியமான செய்திகளை இந்த உரையில் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நம்மை வாழ வைத்திருக்கிறான். அதே அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியும். நமக்கான எண்டு என்பது, நமக்கான முடிவு என்பது மரணம், மவுத் என்பது நாம் அனைவரும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த மரணம் என்பது இதனால அதிகமான உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுமே அந்த மௌத்தை, மரணத்தை கண்டு பயப்படக்கூடியவர்களாக, அச்சப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த மரணம் நம்மை எப்பொழுது அடையும், எந்த நேரத்தில் நம்மை அல்லாஹ் நம்முடைய உயிரை எடுப்பான், மலக்குல் மௌத் என்றைக்கு நம்முடைய உயிரை எடுப்பார் என்ற அந்த பயத்தோடு தான் ஒவ்வொரு நாட்களும் நாம் கடந்து கொண்டே இருக்கிறோம். இந்த மரணத்திற்கு என்பது வயது வரம்பெல்லாம் கிடையாது. அது அதிகமான பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு 60 வயது 50 வயதுல தான் உயிர் எடுப்பாங்க, அது வரைக்கும் நிம்மதியா வாழலாம்னு சொல்லி சில பேர் நினைத்தாலும், அதிகமான பேருடைய சிந்தனை என்ன, யாரு வேணா எந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் அல்லாஹ் தஆலா நம்முடைய உயிரை எடுக்கலாம். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொருவரும் அந்த மரணத்தினுடைய சுவையை சுவைத்தே தீர்வார்கள். அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், வமா தத்ரி நப்சும் பி ஐ அர்லின் தமூத், ஒரு ஆத்மா எங்கே மரணிக்கும் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். அதே போன்று அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே பேசும்போது, ஐனமா தகுனு யுத்ரிகுல் மௌத், உங்களுக்கு மரணம் அடையும் போது வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, நீங்க இரும்பு கோட்டையில இருந்தாலும் உங்களை கட்டாயம் மரணம் வந்தே அடையும்.
அப்ப நாம எங்க மௌத்தாவோன்னு நமக்கு தெரியாது, என்னைக்கு மௌத்தாவோன்னு தெரியாது. நாம எந்த அளவுக்கு பாதுகாப்போடு இருந்தாலும் நம்முடைய உயிரை அல்லாஹ்வினுடைய கட்டளையால் அந்த மலக்குல் மௌத் நம்முடைய உயிரை எடுத்து விடுவார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுல அச்சப்படக்கூடிய மக்களா இருக்கக்கூடிய நாம் இதை விட ஒரு விஷயத்துல அதிகமா அச்சப்பட வேண்டும். எந்த விஷயம்? நாம் ஒன்று நினைக்கலாம், மரணத்திற்கு பிறகு அந்த mannarai வாழ்க்கையில அல்லாஹ் விசாரிப்பான், அதன் பிறகு அந்த விசாரணையிலே நாம் ஜெயித்து விட்டோம் என்றால் புது மாப்பிள்ளை போன்று தூங்கலாம், தோல்வி அடைந்தோம் என்றால் அல்லாஹ் தண்டிப்பான், அதன் பிறகு marumai, அதன் பிறகு நரகம் என்று ஒரு சிந்தனையில் நாம் இருப்போம். ஆனா உண்மை என்ன கேட்டீங்கன்னா, அல்லாஹ் தஆலா அந்த மலக்குல் மௌத்தை வைத்து நம்முடைய உயிரை எடுக்கிறான்ல, அந்த தருணத்திலே வேதனை ரொம்ப கடுமையாக, அந்த விஷயங்களை கேட்டால் நாம் அச்சப்படக்கூடிய அளவுக்கு சில செய்திகளை அல்லாஹ் தஆலா quran உடைய ஆயத்துகளையும் நபியவர்கள் சொல்லக்கூடிய போதனைகள் நம்மால பார்க்க முடிகிறது. பொதுவாகவே அந்த நம்முடைய உயிர் நம்மை விட்டு பிரியும் போது கண்டிப்பா வலிக்க தான் செய்யும். வலி இல்லாம யாரும் மௌத்தாக முடியாது. இயற்கை மரணம் அடைந்தாலும் தூக்கத்திலே மௌத்தானாலும் சரி, ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்றாங்கன்னா, மரணம் என்பது ஒரு 45 டெல் என்ற அளவு, ஒரு மனிதனால இந்த அளவு தான் அந்த வலியை தாங்க முடியும், அதற்கு மேல தாங்க முடியாது. அந்த வலியை அடைந்து விட்டாலே மனிதன் இறந்து விடுவான், மௌத்தாகி விடுவான். அப்ப மரணம் என்பது கண்டிப்பா எல்லாருக்குமே வலிக்குங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. நாம என்ன நினைப்போம், ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, அவங்க தான் துடிச்சு இறந்து போறாங்க, அவங்களுக்கு தான் வலி இருக்கும். இயற்கையில படுத்த படுக்கையோட மௌத்தாராங்களே அவங்களுக்கு வலி இல்லாத மாதிரி நாம நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே அந்த மௌத்தினுடைய அந்த மலக்குல் மௌத் உயிரை எடுக்கும் போது உள்ள அந்த வலி அது பயங்கரமான கடுமையான கற்பனைக்கு எட்டாத வலிகள் அந்த நேரத்திலே நமக்கு இருக்கதான் செய்யும். ஆனா அதை விட கூடுதலான வலி என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா இறுதியாக இதா ஜா அஹதுக்குமுல் மௌத், உங்களுக்கு மரணம் வரக்கூடிய அந்த வேளையில் தவஃபத் ருசுலுனா, நம்முடைய தூதர் வானவர் வருவார், வஹும் லா யுஃபர்ரிதூன், அவர் தன்னுடைய வேலையில் குறை வைக்க மாட்டார், அவகாசம் கொடுக்க மாட்டார். வருவாரு, அந்த மலக்குல் மௌத் நம்முடைய உயிரை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். ஆனா இன்னைக்கு முஸ்லிம்கள் கிட்ட இந்த மலக்குல் மௌத்துனால என்ன நினைப்பாங்க சொன்னா, ஓ மலக்குல் மௌத்துன்னு ஒரு மலக்கு இருக்காரு, அவர்தான் எல்லாருடைய உயிரையும் கைப்பற்றுவாரு அப்படின்ற ஒரு தவறான புரிதல் இன்னைக்கு அதிகமான மக்கள் கிட்டே இருக்கு. ஆனா அப்படி இல்லை. அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்குமே கைப்பற்றக்கூடிய மலக்குல் மௌத்தை அல்லாஹு தாலா நியமனம் செய்திருக்கிறான். ஒவ்வொருவர் நமக்கு அல்லாஹு தாலா ஒரு மலக்குல் மௌத், இன்னொருவருக்கு இன்னொரு நபர், அந்த வானவர். அவர் எப்ப அந்த வேலையை செய்வாரு? என்னைக்கு நம்முடைய தவணை முடியுதோ அப்ப நம்முடைய உயிரை, நம்முடைய ரூஹை அவர் கைப்பற்றி விட்டு அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் சேர்ப்பார். அப்ப இந்த நேரத்துல எப்பேற்பட்ட வலி இருக்கும் தெரியுமா? ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம்.
நல்லவங்க தீயவங்க. இதுல தீயவர்களை பற்றி பார்ப்போம். allah quran இலே சொல்லி காட்டுகிறான். 32ல 10வது வசனத்துல பார்க்க முடியும். அந்த கெட்டவர்கள் பாவிகள் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க பூமியில மறைந்த பிறகு allah புதிய படைப்பை எங்களை படைக்க போறானா, நாங்களும் மௌத் ஆயிட்டோம், உலகத்தை விட்டு மறந்துட்டோம், புதைச்சிட்டாங்க, புதைச்சி எங்களுடைய உடம்புல உள்ள எல்லாமே மக்கி போச்சு, மண்ணோடு மண்ணா கலந்துருச்சு, அது நெருப்பால எரிச்சிட்டாங்க, அல்ல ஆக்சிடென்ட் நான் போயிட்டேன், இதன் பிறகு allah என்னை புது படைப்பாக படைப்பானா அப்படின்னு பாவிகள் கேட்பார்கள். allah அதே ஆயத்துல பதிலளிக்கிறான், அந்த பாவிகள் கண்டிப்பாக அல்லாஹ்வை சந்திப்பார்கள். அடுத்த வசனத்துல 11ல allah சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், எத்த வஃபாக்கும் மலக்குல் மௌத், உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர், அல்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜாஊன், ஒவ்வொருவருக்குமே நியமிக்கப்பட்ட அந்த மலக்குல் மௌத் அவங்களுடைய மரண தருவாயில் உயிரை கைப்பற்றி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பார்கள். யாரும் தப்பிக்க முடியாது. மௌத்துக்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு யாராலும் தப்பிக்க முடியாது. அந்த மரண நேரத்தில் மலக்குல் மௌத் அவங்களுடைய உயிரை கைப்பற்றுவார், கைப்பற்றி அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பார் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்லி காட்டுறான். இன்னொரு ஆயத்துல இந்த அநியாயக்காரர்கள் தங்களுக்கு தாங்களே பாவம் செய்து அநியாயம் செய்த அந்த அநியாயக்காரர்களை அந்த மலக்குல் மௌத் வந்து உயிரை கைப்பற்றும் போது புலம்புவார்கள். அல்லதி தத்தவஃபாவுல் மலாயிகத்து லாலிமி அன்ஃபுஸகும், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்தவர்களை அந்த வானவர்கள் கைப்பற்றும் போது ஃபால்கோ சலம் மா குன்னா நஅமலு மின் சூயின், நாங்க எந்த விதமான கெட்ட செயலும் நாங்க செய்யல அப்படின்னு சமாதானம் பேசுவாங்க. யார்கிட்ட? மலக்குல் மௌத்து கிட்ட. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அது மாதிரி அல்லாஹ் நம்மளை ஆக்கிடக்கூடாது. அந்த மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றும் போது பொதுவாக நம்ம சமாதானம் பேசுவோம்ல, ஏதாவது தப்பு பண்ணி நான் என்ன பெரிய தப்பா பண்ணேன், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல, அதெல்லாம் நான் செய்யல அப்படி பேசுவோம்ல. அது மாதிரி பாவிகள் அநியாயக்காரர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதன் சொல்லி தந்த அடிப்படையில் வாழாதவர்கள் அல்லாஹ் அந்த மலக்கு மௌத்து கிட்ட சொல்வார்கள், நாங்க என்ன பெரிய பாவம்லாம் செய்யல, நாங்க தீமையெல்லாம் நாங்க பண்ணல. அப்ப அந்த மலக்கு சொல்வார்கள், அவ்வாறுலாம் கிடையாது, நீங்கள் செய்ததை அல்லாஹ் அறிந்தவன், அல்லாஹ்வுக்கு தெரியும்டா, நீ என்கிட்ட எப்படி சமாளிக்கலாம், சமாதானம் பேசலாம், ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த மலக்குல் மௌத் அவங்களுடைய உயிர்களை அந்த நேரத்தில் கைப்பற்றுவார்கள். இப்ப இதுல என்ன விஷயம்னா, இப்பதான் பாயிண்ட். இப்ப இந்த மாதிரி சமரச பேசுவாங்க, நாங்க வந்து பாவம்லாம் செய்யல, தப்புலாம் பண்ணல அப்படின்னு மலக்குல் மௌத்து கிட்ட கெஞ்சுவாங்க. நான் மலக்குல் மௌத் அப்படியாமா சரி விட்டுருவாங்களா, அல்ல பத்திரமா வாங்கன்னு அழகான முறையில கூட்டிட்டு போவாங்களா? பாவிகளாக இருந்தால் அவருடைய உயிர்களை எப்படி அந்த மலக்குகள் கைப்பற்றுவார்கள் தெரியுமா?
அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வலவு தரா இதில் ஸாலிமீன ஃபீ கமராத்தில் மௌத். அந்த மரண தருவாயில் அநியாயம் செய்தவர்கள் பாவிகள், அந்த பாவிகளிடத்தில் அந்த வானவர்கள் பாசித்து ஐதீஹிம் அஹ்ரிஜு அன்ஃபுஸகும் லியௌம், மரியாதை இந்த நாள்ல எல்லாரும் இங்க வந்துருங்க. அந்த மலக்குல் மௌத்து சொல்லுவாங்க, என்னிடத்தில் வந்து விடுங்கள், நீங்கள் அல்லாஹ்வின் மீது இல்லாததை பொய்யை சொன்னது காரணத்தினால் இன்றைக்கு உங்களுக்கு கடும் வேதனை இருக்கிறது, வந்து விடுங்கள் என்று அந்த மலக்குல் மௌத்து கையை விரிப்பார்கள். தப்பிக்கலாம் முடியாது. நாம பாவியாக இருந்து விட்டோம் என்றால், ஒருவேளை தொழுகையாளியாக இல்லாமல் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தராத ஒரு பாவியாக இந்த உலகத்தில் மலக்குல் மௌத் நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய தருவாயில் நம்முடைய நிலைதான். இன்னைக்கு உனக்கு இருக்கு கடுமையான வேதனை இருக்கு. அல்லாஹ் மேல இல்லாத சொல்லிட்டு இருந்தியா, அநியாயம் பண்ணியிருந்தியா, பாவமான காரியத்தை பண்ணியா, வா கையை விரிப்பார்கள் அந்த மலக்குல் மௌத், சும்மா விட்டுட்டு போக மாட்டாங்க. அல்லாஹ் இன்னொரு ஆயத்தில் அழகா சொல்றார், வலவு தரா இது எத்தவஃபல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை மறுத்தவர்களை பாவிகளை அந்த மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றும் போது சும்மால கைப்பற்ற மாட்டாங்க. உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த தருவாயில் அந்த மலக்குல் மௌத் அவங்களுடைய முகத்திலும் பின்புறங்களிலும் அடித்து, இன்னைக்கு இந்த வேதனையை சுவைங்க, கடுமையான வேதனை சுவைங்க என்று சொல்லி அந்த உயிரை அந்த மலக்குல் மௌத் கைப்பற்றுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மலக்குடைய அடி சாதாரணமான அடியா? சும்மா கைப்பற்ற மாட்டாங்க. பாவிகளை, அநியாயக்காரர்களை அந்த மலக்குல் மௌத் இந்த மாதிரியான அடியை அடித்து கடுமையான முறையிலே அந்த பாவியை அந்த மலக்குல் மௌத் கைப்பற்றுவார். இப்ப பாருங்களேங்க, இன்னும் mannarai வாழ்க்கைக்குள்ள போல, mannarai அதாவது மௌத்தான mannarai வாழ்க்கை தான், ஆனா இன்னும் விசாரணைக்குள்ள போல, அதுக்கு முன்னாலே இங்கே வேதனை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த மலக்குல் மௌத்து கிட்ட பேசுவாங்க, சமாதானம் பண்ணுவாங்க, தப்பிக்கிற என்னென்ன முயற்சியா பண்ணுவாங்க. ஆனால் அந்த மலக்குல் மௌத்து சும்மால எடுக்கமான பாவிகளுடைய உயிரை அடித்து கடுமையான முறையில் தாக்கி அந்த உயிரை எடுப்பார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் ஒரு செய்தியில பாவிகளுடைய உயிர்களை எப்படி மலக்குகள் கைப்பற்றுவார் என்பதை தெல்ல தெளிவாக நபி அவர்கள் சொல்றாங்க. மலக்குல் மௌத் வருவார், அந்த பாவிகளிடத்திலே வந்து அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? அழகா இருக்க மாட்டார். வீல் உஜு, அவருடைய முகம் அப்படியே கருத்த நிலையோடு பார்க்கவே ரொம்ப பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருமை நிறத்தோடு வருவார். அவர் கையில கஃன் துணி இருக்கும், துர்நாற்றம் வீசக்கூடிய மிக மோசமான ஒரு துணி அந்த மலக்கிடத்திலே இருக்கும். அவர் அந்த உயிர் போகக்கூடிய தருவாயில் உள்ளவர்கிட்ட பக்கத்துல வந்து உட்காருவார். பக்கத்துல உட்கார்ந்து அந்த தீய ஆத்மாவிடத்திலே சொல்வார், ஐயுஹத்து நஃப்சுல் ஹபீசா, தூய்மை இல்லாத ஆத்மாவே, அசுத்தமான ஆத்மாவே, உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வகல்வின், அல்லாஹ்வினுடைய கோபத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய தண்டனையின் பக்கம் வந்துவிடு.
அப்படின்னு உயிரை பிடிச்சி இழுப்பாங்க. இந்த இழுக்கிற நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்படி அந்த மலக்குல் மௌத் உயிரை பறிப்பாங்களே, தலைக்கு பக்கத்துல அவங்க தலைமாட்டில் உட்கார்ந்துருவாங்க. அந்த மலக்குல் மௌத் வந்து உட்கார்ந்துருவாங்க. இதுலயே நமக்கு தெரிஞ்சிடும் நாம பாவியா அல்லது அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெறக்கூடிய நபர்களா என்பது அந்த மலக்குல் மௌத்தை வரவதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். அவர் கருமை நிறத்தோடு வருவார். அவர் கையில கஃன் துணி இருக்கும், அது துர்நாற்றம் வீசக்கூடியதா இருக்கும். அது எப்படி உயிர் எடுப்பாரு? அல்லாஹ் சொல்லிட்டான், அந்த மலக்குல் மௌத்து முகத்திலேயும் பின்புறங்கள் அடிப்பாங்க. அதைத்தான் இந்த செய்தியில, இது அகமதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி. அந்த மலக்குல் மௌத் என்ன செய்வார்னா உயிரை எடுப்பார், பிடுங்குவார். அது வராது. கஷ்டப்பட்டு அந்த மலக்கு அவனுடைய உயிரை அடித்து அப்படியே உடம்புல இருந்து இழுப்பாங்க. எப்பேற்பட்ட வேதனை பாருங்களேன். இதோடு நிப்பாட்டிடுவாங்களா? இதற்கு பிறகு எப்பேற்பட்ட ஒரு கேவலம் அந்த ஆத்மாவுக்கு தெரியுமா? உயிரை அடிச்சு துன்புறுத்தி வேதனைப்படுத்தி அந்த உயிரை அவங்க பிடுங்கினதுக்கு பின்னால கொண்டு அப்படியே வானத்துக்கு போவாங்க. முதல் வானத்துக்கு போகும்போதே மலக்கள் கேட்பாங்க, இந்த கெட்ட துர்நாற்றம் வீசக்கூடிய இந்த பாவி, இந்த ஆத்மா யாருன்னு கேட்பாங்க. அந்த மலக்கள் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல இவன் பேரு இவன் தான், அவன் பாவியா இருந்தால அல்லாஹ் மறுத்து இருந்தால அவன் தான் சொல்லி அந்த மலக்கள் அடையாளம் காட்டுவாங்க. ஆனால் அந்த நபர்களுக்கு வானத்தினுடைய கதவுகள் திறக்கவே படாது. இழிவு, கேவலம். முதல் வானம் கூட திறக்கப்படாது. அவங்களால என்ன செய்ய முடியாது, அந்த 7 வானங்களை தாண்டவே முடியாது. அல்லாஹ் அங்கிருந்து அனுப்பிடுவான். இவனுடைய செய்தியை, இவனுடைய அந்த மரணத்தை, இவர்களுக்கான பதிவேடு என்பது சிஜ்ஜீன். அந்த பதிவேட்டில் இவனுடைய விஷயங்களை எழுதி mannarai வாழ்க்கைக்கு அனுப்புங்க. ஒரு உடலை அவங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் பிறகுதான் விசாரணையே ஸ்டார்ட் ஆகும். விசாரணை அதுக்கடுத்து தான். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன செய்வான், இன்னொரு ஒரு உடலை அல்லாஹ் ஏற்படுத்தி அந்த mannarai வாழ்க்கையில அதன் பிறகுதான் எல்லா தண்டனையும், அந்த mannarai அவனை நெருக்குவது, இதெல்லாம் பின்னாடிதான். இதுக்கு முன்னாடியே இவ்வளவு வேதனை, இவ்வளவு தண்டனைகள் அந்த கெட்ட பாவியான ஆத்மாவிற்கு அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு இந்த மரணத்தினுடைய பயத்தை அறியாமல் சர்வசாதாரண எத்தனையோ முஸ்லிம்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பல பாவமான காரியங்களை சர்வசாதாரணமாக செய்கிறோம். இங்க உள்ளவங்க எத்தனை பேர் நான் 5 வேளை தொழக்கூடியவங்க என்று நம்மால சொல்ல முடியும்? எவ்வளவு பாவமான காரியங்கள் இன்றைக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் செய்கிறோம். பேச்சில் இருக்கட்டும், நடவடிக்கையில் இருக்கட்டும், எதுல இருந்தாலும் ஒரு சின்னதான அளவு ஒரு பாவம் செய்யக்கூடிய நிலை நம்ம கிட்ட இருக்கா இல்லையா? தொழுகை இல்ல, துவா இல்ல, தர்மம் இல்ல. வார வெள்ளிக்கிழமை ஆனா நம்ம அல்லாஹ்வினுடைய நன்மை நாடி வந்துடுறோம். மற்ற நேரங்களில் பள்ளிவாசல் பக்கமே ஆள காணோம். இதே நிலை நம்ம இடத்துல நீடித்தால் அல்லாஹ் நம்முடைய உயிரை லேட்டா கைப்பற்றோம் நினைக்கிறோமா?
எப்போ கைப்பற்றுவான்னு நமக்கு தெரியாதுங்க. சில வாரங்களுக்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்து தெரியுமில்ல, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருமே அப்படியே மனம் வேதனைப்பட்ட ஒரு நிகழ்வு. துருக்கி சிரியா நாட்டில் நடந்த பூகம்பம். அது எப்போ நடந்துச்சு? காலையில 4:15 மணி, எல்லாருமே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில எத்தனை பல்லாயிரம் மக்களுடைய உயிர் போச்சா இல்லையா? அதை நினைத்தாவது நம்முடைய அந்த மரணத்தினுடைய பயம் நமக்கு ஏற்படணுமா இல்லையா? அந்த மரணத்தினுடைய வழி ஒண்ணு, அதை தாண்டி அதற்கு பின்னால் ஒரு நிலை நாம சொல்லியிருக்கோம். ஒருவேளை நாம் பாவியாக அல்லாஹ்விடத்திலே சென்றால் இதே நிலை தாங்க. நம்முடைய முகத்திலையும் பின்புறங்களை அடிப்பாங்க, வரமாட்டோம், பயந்து ஓடிக்கிட்டே இருப்போம். அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. அந்த அவங்க கொண்டு வந்த துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த கஃபன்ல போட்டு அப்படியே வானத்துக்கு கொண்டு போவாங்க. கொண்டு போனா அங்க வந்து கண்ணியப்படுத்துவாங்களா? மலக்குகள் கேவலப்படுத்துவாங்க. கேவலப்படுத்த அப்புறம் மண்ணை விசாரணைக்கு அனுப்புவாங்க. இது ஏதோ கற்பனை நினைக்காதீங்க. நமக்கு நடந்தால் தாங்க முடியுமா? அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடணும். நல்ல ஆத்மாவாக இந்த உலகத்தில் நாம் பிரிய வேண்டும். நல்ல ஆத்மாவாக இருக்க வேண்டும் என்றால் சாலியா நல்ல அமல்களை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அந்த நல்ல ஆத்மாவாக நாம் பிரிய வேண்டும் என்பதற்கு அதிக ஆசைப்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நல்லவர்களுக்கு அல்லாஹ் எப்பேற்பட்ட நிலை, அந்தஸ்தை, கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் தெரியுமா? எப்போ மௌத்தினுடைய வழி இருக்கதான் செய்யும், ஆனா அதுக்கு பின்னாடி வழியே இருக்காது. ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மலக்குல் மௌத்து அந்த நல்லவனுடைய உயிரை எப்படி கைப்பற்றுவாங்க தெரியுமா? அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். அந்த மலக்குல் மௌத் அவங்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த தருவாயில் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சலாம் சொல்லி அவங்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள். எப்படி ஒரு அழகான வார்த்தை. பொதுவா நாம யாராவது வெறுக்கக்கூடிய நபர்கள் கூட நம்ம பார்த்து சலாம் சொன்னாலே அப்படியே மனம் மாறிடும், இருக்கா இல்லையா? உங்களுடைய உயிரை எடுக்கக்கூடிய மலக்குல் மௌத் வாங்க, சலாம் அலைக்கும், அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும், வந்துருங்க அப்படி அழகா கூப்பிடும் போதே உலகத்தை விட்டு பிரியிறோம் என்ற வேதனை இருக்காது. மன்னரி வாழ்க்கைக்கு போயிடலாம், சந்தோஷம் இருக்குமா இல்லையா? ஆனா கெட்ட ஆத்மா சந்தோஷப்படாது. தப்பிக்கணும்பா, எப்படியாவது ஓடிடணும்பா அப்படின்னு நினைக்கும். ஆனா நல்ல ஆத்மா அந்த மலக்குல் மௌத்து கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தைகள் சலாம் சொல்லி அழைப்பார்கள். அதோட அல்லாஹ்வுடைய தூதர் அகமதுல இந்த பாவிகளை பத்தி ஒரு செய்தி சொன்னோம்ல, அதே செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நல்லவனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு எப்படி இருப்பார் தெரியுமா? பார்க்கவே வானத்திலிருந்து வருவார். பில் உஜூஹி, அவருடைய முகம் எல்லாம் அப்படியே வெண்மையா நிலை. எந்த அளவுக்கு வெண்மையை சொன்னா உஜூஹும் அஷம்ஸ், சூரியனுடைய வெளிச்சத்தை போன்று ரொம்ப பிரகாசமா அழகா இருப்பாங்க பார்க்கவே. அதே போன்று அவங்க இடத்துல நல்ல கஸ்தூரி மனதை விட நறுமணம் வீசக்கூடிய கமலக்கூடிய கஃன் ஆடை அவங்ககிட்ட இருக்கும். அந்த நல்ல ஆத்மாவை அவங்க எப்படி கைப்பற்றுவாங்க தெரியுமா? அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பின் பக்கமும் நீங்கள் வந்து விடுங்கள் என்று அழகான முறையில் அந்த உயிரை அந்த மலக்குல் மௌத்து கைப்பற்றுவார். அதோடு நிப்பாட்ட மாட்டாங்க, அவங்களை அப்படியே வானத்துக்கு கொண்டு போவாங்க. கொண்டு போன உடனே அழகான வாசனையா இருக்கு, இவங்க யாரு, இந்த நல்ல ஆத்மாவினுடைய பேர் என்ன? அந்த மலக்கு அந்த நல்ல ஆத்மாவினுடைய பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்காக முதல் வானம் திறக்கப்படும், இரண்டாவது வானம் திறக்கப்படும், இப்படியே 7 வானங்கள் திறக்கப்பட்டு பிறகு அங்கே இறுதியாக 7வது வானத்தில் அல்லாஹ் சொல்வான், இவர்களை இல்லீன் என்ற ஏட்டில் பதிவு செய்து இவர்களை mannarai வாழ்க்கைக்கு அனுப்புங்கள், இவர்களுக்கு உடலை கொடுங்கள், அதன் பிறகு விசாரிப்பார்கள். விசாரித்த பிறகு அவர்கள் நல்லவர்கள் என்பதால் புது மாப்பிள்ளை போன்று அல்லாஹ் தஆலா அவர்களை உறங்க வைப்பான். சொர்க்கத்துடைய திறந்து அந்த காற்றுகள் அவர்கள் மேல பட்டு நிம்மதியாக அந்த mannarai வாழ்க்கையை கழிப்பார்கள். இப்ப இந்த நல்ல மரணத்தை நல்ல ஆத்மாவாக இந்த உலகத்தில் நாம் பிரிய வேண்டும். அப்பேற்பட்ட முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக, தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக, பொய், பித்தலாட்டம், மோசடி இப்படியான விஷயங்களிலிருந்து பாவமான காரியங்களிலிருந்து விலகி சாலியான அடியானாக நாம் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த உலகத்திலிருந்து நாம் பிரியக்கூடிய தருவாயில் நல்ல ஆத்மாவாக அல்லாஹ்விடத்தில் சென்றடைந்தால் நாளை இறைவன் நமக்கு கட்டாயம் சொர்க்கத்தை தருவான். எனக்கு ஒரு நல்ல இருப்பிடம் வேணும், சொந்தமாக எனக்கு ஒரு வீடு வேணும், வீடு வாசல் அது இருந்தால் தானே உலகத்தில் வாழ முடியும். அந்த சொந்த இருப்பிடத்திற்காக வேண்டி இன்னைக்கு அதிகமான முறையில் கடுமையாக உழைக்கணும். நம்முடைய நேரங்களை காலங்களை எல்லாம் பொருளாதாரத்தின் பக்கம் செலவழித்து, காரணம் இறுதியில் ஒரு இடத்த ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்ல அல்லது ஒரு அரை கிரவுண்ட்ல ஒரு இடத்தை வாங்கி நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி அதுக்கு கடுமையான உழைப்புகள், கடுமையான முயற்சிகளை இன்றைக்கு நாம் இந்த உலக வாழ்க்கையில் செய்கிறோம். இந்த உலகம் என்பது நிரந்தரம் கிடையாது. அந்த marumai வாழ்க்கை சொர்க்கம் தான் நிரந்தரம் என்பது நமக்கு தெரியும். ஆனா அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்காக நம்முடைய உழைப்புகள் இருக்கான்னு கேட்டா ரொம்ப குறைவுதான். உலக வாழ்க்கையோடு ஒப்பிட்டால் அந்த உலகத்துல நமக்கு ஒரு வீடு இடம் வேண்டும் என்பதற்காக ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் கிடைச்சாலும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது சில லட்சங்களாக இருந்தாலும் அதற்கு ஓடி ஓடி உழைக்கிறோமே. நாளைக்கு அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்தில் நமக்கு ஒரு இடம் வேண்டுமா வேணாவா? அதுக்காக நாம் இந்த உலகத்துல பாடுபடணும்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியில் அழகா சொல்றாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, மௌதியூர் சவுத்தின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல சாட்டை அளவு இடம் இருக்குல்ல, அது ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா, உலகமும் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது.
ஒரு ஏக்கர் கிடையாது, பல்லாயிரம் ஏக்கரை விட சிறந்தது எது? சொர்க்கத்துல ஒரு சாட்டை அளவு இடம் என்பது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. சாட்டை அளவு இடம் நமக்கு கிடைக்குமா? நாம யோசிச்சிருக்கோமா? நாம் செய்யக்கூடிய அமல்கள்ல அல்லாஹ் நமக்கு அந்த இடத்தை கொடுப்பானா? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நரகத்திலிருந்து இறுதியா ஒருத்தர் சொர்க்கத்துக்கு வருவார். அவரை பற்றி நாம் பார்த்தா நீண்ட செய்தி. அதுல இறுதியா அல்லாஹ் கிட்ட கேட்பாரு, அல்லாஹ் என்ன சொர்க்கத்துல கொஞ்சம் ஓரமா அங்க கதவு பக்கத்துல எல்லாம் என்ன அனுப்பிடு, அது போதும். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நான் உள்ள அனுப்பிட்டு உனக்கு தான்ப்பா சொர்க்கம், நிம்மதியா இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்லி முடிப்பாங்க. இப்ப இதுல என்ன கேட்டீங்கன்னா, சொர்க்கத்துல இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. அதுக்காக நாம உழைக்கணும். வீடு வேணுமா இல்லையா? சொர்க்கத்துல ஒரு மாளிகை வேணுமா இல்லையா? அந்த ஆசை உள்ளவர்களாக இருந்தால் இந்த செய்தி நம்முடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், மன் பனால் இல்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் இந்த உலகத்தில் பள்ளிவாசலுக்காக அந்த கட்டுமான பணிக்காக வேண்டி அவர் அந்த விஷயத்திற்காக செலவழிக்கிறாரோ அல்லது ஒரு பள்ளிவாசலை கட்டி அமைக்கிறாரோ, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை தருவான். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய நன்மை. இதுக்கு பெரிய ரொம்ப உழைக்கணுமா? நம்முடைய சம்பாத்தியங்கள், நாம தர்மங்களை நாம தந்தாலே அது அல்லாஹ் நாளைக்கு ஒரு செங்கல் அளவுக்கு நாம ஒரு தர்மத்தை கொடுத்தாலும் அல்லாஹ் அதை மிகப்பெரிய நன்மையாக வளர்ப்பானா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, நாம கொடுக்கிற தர்மம் அதை அல்லாஹ் வலது கையில வாங்கி ஒரு குதிரையினுடைய குட்டியை வளர்ப்பதை போன்று அல்லாஹ் வளர்த்து நாளை மறுமையில மிகப்பெரிய மலைகளை விட அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன செய்வார், அந்த விஷயத்தை தரும்போது நாம யோசிச்சிருப்போம், நாம கொடுத்த தர்மம் கம்மி தானே, ஆனா அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி பெருக்கி தருவான். அப்ப நாம இன்னைக்கு பள்ளிவாசலுக்காக செய்யக்கூடிய தர்மங்கள் நேரடியாக சொர்க்கத்துல ஒரு வீட்டையோ ஒரு இடத்தையோ வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த நன்மை உள்ளதால் அதற்காக நமக்கு நம்மிடத்திலே அது கேட்கப்பட்டால் நாடப்பட்டால் நாம் எந்த விதமான தயக்கம் இல்லாமல் சைத்தான் தான் அந்த நேரத்தில் என்ன செய்வான், கஞ்சத்தனத்தை ஊட்டுவான். கொடுக்காத, 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தா உன்னால பெட்ரோல் செலவு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வருவான். அதையெல்லாம் ஓரம் கட்டிட்டு எனக்கு தேவை அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்துல ஒரு வீடு, அதுக்காக நான் தருவேன் என்று அதற்காக அந்த நன்மையை நாடி அதற்காக நம்முடைய பொருளாதாரங்களை நாம அதிகமான முறையில் வழங்கி அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.